தூய்மை பாரத இயக்கம் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2 வரை, அண்ணல் காந்தியின் அவதார திருநாள் வரை ஒரு 15 நாட்கள் தொடர்ந்து தூய்மையே சேவை என்கிற நிகழ்ச்சியை கடலூர் மாவட்டம் முழுவதும் இருக்கிற 683 ஊராட்சிகளிலும் தூய்மையை கடைபிடிக்கும் பணியை நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். மூன்று முக்கிய பணிகளாக நாம் இதை முன்னெடுக்கின்றோம். முதலாவதாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகின்ற பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பொதுமக்களோடு தொடர்புடைய துறையாக நடத்துவதும், இரண்டாவதாக ஹாட்ஸ்பாட் கிளீனிங் என்கிற குப்பைகள் குவிந்திருக்கிற இடங்களை தேர்வு செய்து அவைகளை முற்றிலுமாக அந்த இடங்களிலிருந்து அகற்றி மீண்டும் அந்த இடத்திலே குப்பைகளை போடாத வண்ணம் அங்கே ஒரு பூந்தோட்டமோ அல்லது ஒரு கலைத்தோட்டமோ உருவாக்குவதும், ஒரு குப்பை தொட்டியையும் அருகிலே வைப்பதும், குப்பைகளை வீசெறியக்கூடாது, அது வீதிகளிலே அழகற்ற ஆரோக்கியமற்ற நிலைமையை ஏற்படுத்தும் என்பதனால் அழகிய கிராமங்களை உருவாக்க வேண்டும், அண்ணல் காந்தியின் கனவை நினைவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சியை மேற்கொள்கிறோம். இந்த பணிகளில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற தூய்மை காவலர்கள் என்கிற சுகாதார பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு கிராமம் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்லும் என்கிற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், நோய்கள் வந்த பிறகுதான் மருத்துவர்கள் அதற்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். ஆனால் இந்த தூய்மை காவலர்களோ நோய்களே வராத ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை அந்த கிராமங்களிலே சுகாதாரமான சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நாம் இந்த சமூகம் நன்றி கடன் பட்டிருக்கிறது. அவர்களுக்கு டிக்னிட்டி கார்டு என்ற ஒரு கார்டை அவர்களுக்கு அளித்து, அதே நேரத்தில் அவர்களுக்கு மருத்துவ முகாம்கள் மூலமாக பல்வேறு நோய்களிலிருந்து அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வலிமையான ஒரு உடலை ஏற்படுத்துவதற்காகவும் மெடிக்கல் கேம்ப்ஸ் அவர்களுக்கு அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரங்களில் அவர்களுக்கு பிற அரசு துறையிலிருந்து என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்குமோ அவைகளையெல்லாம் அவர்களுக்கு கொடுப்பது, குறிப்பாக அவர்களுக்கான ஒரு கேஸ் கனெக்ஷன், பாரத பிரதமர் ஆவாஸ் யோஜனா வீடுகளை வழங்கும் திட்டம், அவர்களுக்கு ஒரு வேளை நிலப்பட்டா தேவைப்பட்டால் அல்லது அவர்களுக்கான சான்றிதழ்கள் தேவைப்பட்டால், ஜாதி சான்றிதழ்கள் தேவைப்பட்டால், இன்னும் பல்வேறு உதவிகளை அவர்களுக்கு அரசு ஏற்கனவே அறிவித்திருக்கிற பல்வேறு நலத்திட்டங்கள் அவர்களுக்கு சென்றடைந்ததா என்று பார்த்து அவைகளை அவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு டிக்னிட்டி கார்டு, ஒரு கார்டு அவர் கையில் கொடுத்து ஒரு ஐடி கார்டாகவும் அதே நேரத்தில் அவர்களுக்கு டிக்னிட்டி கார்டாகவும் அந்த தூய்மை காவலர்களுக்கு வழங்குகின்ற ஒரு விழா ஒன்று நடைபெற இருக்கிறது. மூன்று முக்கிய நோக்கங்களுக்காக இந்த தூய்மையே சேவை செயல்பட இருக்கிறது 15 நாட்களுக்கு. முதலாவதாக பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு, இரண்டாவதாக ஹாட்ஸ்பாட் கிளீனிங், மூன்றாவதாக தூய்மை காவலர்களுக்கான நலத்திட்ட உதவிகள். இந்த மூன்று நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக செய்வதற்காக முன்கூட்டியே பதிவிட வேண்டும். ஆகவேதான் நம்முடைய வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள், நம்முடைய ஊராட்சி மன்ற செயலர்கள், நம்முடைய ஊக்குனர்கள், இந்த திட்டத்திற்காக முழு நேரமாக பணியாற்றி கொண்டிருக்கிற நாம் அனைவரும் கிராமங்களை தூய்மையாக்க வேண்டும். கடலூர் மாவட்டம் ஒரு புத்தெழுச்சி பெற்ற ஒரு புது தூய்மையான ஒரு முகிழ்ந்திருந்திட வேண்டும் ஒரு மாவட்டமாக மற்றவர்கள் பாராட்டுகின்ற தூய்மை மாவட்டம், தூய்மை மாவட்டம் என்கிற ஒரு மிகப்பெரிய சூளுரையோடு இந்த 15 நாட்கள் முகாமில் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு எங்கும் தூய்மை, எதிலும் தூய்மை என்கின்ற நிலைமையை காணும் இடமெல்லாம் தூய்மையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஊராட்சியும் அழகிய ஊராட்சியாக மாறிட வேண்டும். செப்டம்பர் 17இலிருந்து அக்டோபர் 2 வரை ஒரு இடத்தை தூய்மைப்படுத்துவோம். அந்த இடங்களிலே மரக்கன்றுகளை நடுவோம். தூய்மையான இடம் பசுமையான இடமாக மாறும். எங்கும் தூய்மை, எங்கும் பசுமை. இதுவே தூய்மையே சேவை இயக்கத்தின் உன்னத குறிக்கோள். நன்றி. தூய்மை வணக்கம்.